நடைபெற இருக்கின்ற ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் தேர்தல் நாளாக 5ஆம் தேதியை குறித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் 5ஆம் தேதியை குறித்திருப்பது தேர்தலுக்கான நாளாக இல்லாது இந்த திராவிட புரட்டுவாதிகளுக்கு, இந்த திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு சாவுமணி அடிக்கின்ற நாளாக பிப்ரவரி 5 இங்க இருக்கிற மான தமிழர்கள் அனைவரும் கருத வேண்டும். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தம்பி சுடலை சொன்னது போல மூன்றாவது முறையாக மக்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிடக் கூடாது. 2 முறை நீங்கள் தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணுக்கு என்ன செய்தார்கள்? இந்த ஈரோடு மண்ணிற்கு, ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு வாக்குக்கு 15,000 காசு கொடுத்ததை தாண்டி, கொலுசு கொடுத்ததை தாண்டி, இங்க இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு இந்த 5 ஆண்டு காலத்தில் இவர்கள் செய்த சாதனை ஏதாவது ஒன்று உண்டா? இல்ல இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு, பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிப்பதற்கு, இல்ல இங்க இருக்கிற மற்றவங்களுக்கு மருத்துவம் பார்க்கிறதுக்கு ஒரு சரியான வசதியை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்களா? இல்ல. இதே ஐயா EVKS Elangovan அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நம்ம அண்ணன் தான். ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கும் போது அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை பார்த்தாரா, இல்லது தனியார் மருத்துவமனைக்கு போனாரா? எல்லோருக்கும் தெரியும், தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க. அரசு மருத்துவமனைக்கு போனா 10 நாள் கழிச்சு போற உயிர் அடுத்த நாளே போயிருங்கிற பயம். இந்த கொங்கு மண்டலத்தை கட்டி ஆள்றாருன்னு சொல்றாரு செந்தில் பாலாஜி, அவருக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. அவர் எங்க போனாரு? தனியார் மருத்துவமனைக்கு. ஆனால் இதை எதையுமே செய்யாமல் மறுபடியும் இவர்கள் எதற்காக வாக்கு கேட்டு வர்றாங்க? இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒருவேளை திமுகவினுடைய வேட்பாளர் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு உள்ள போனா அங்க 10ஓட 11னா பெஞ்சு தட்டுறதுக்கு ஒரு ஆள் தான் இருக்குமே தவிர வேறு எந்த மாற்றமும் நிகழ போறது இல்ல. குறைந்தபட்சம் இந்த ஈரோடு கிழக்கில் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு அதிகாரத்தை சுவைக்க நினைக்கின்ற இவர்கள் உங்களிடத்துல எந்த கோரிக்கையை வைக்கிறாங்க, என்னத்தை அவங்க செயல்படுத்த போறாங்கன்னு சொல்லியிருக்காங்களே, அப்படி எதுவுமே செய்ய மாட்டார்கள். கேட்டா சும்மா பேசுவாங்க, அவர் சட்டமன்றத்துக்கு உள்ள போயிட்டா ஆளுங்கட்சிங்க. இதை தாண்டி வேற ஒரு நிலைமையும் இல்லை. இங்க என்ன ஒரு பிரச்சனைனா, இவர்கள் சித்தாந்தத்தை சொல்லி அல்லது கொள்கைகளை சொல்லி அல்லது கோட்பாடுகளை சொல்லி வாக்கு கேட்கறது இல்ல. இந்த தேர்தல் களத்துல வேறு எந்த கட்சி நிக்குது? திராவிட கட்சிகள், திமுக ஒரு கட்சி, மற்ற கட்சிகள் எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேர்தல் ஆணையத்தை தன்னை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட எந்த கட்சிகளும் போட்டி இல்லை. போட்டி ஒன்னு திராவிடத்திற்கு, இன்னொன்னு தமிழ் தேசிய கட்சியா இருக்கிற Naam Tamilar கட்சிக்கு. இங்கு போட்டியே அதுதான். அதைத்தான் இந்த திராவிடர்கள் உருவாக்கணும்னு நினைச்சாங்க, இன்னைக்கு உருவாயிருக்கு. இதைத்தான் நாங்களும் ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்தோம்.
எக்கச்சக்க அவதூறுகள், சல்லித்தனமான அவதூறுகளை சொல்லி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்திடலாம், நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவர்களை செதச்சிடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்க இந்த சித்தாந்தவாதிகள்ட்ட கேட்கிறோம், ஒன்னே ஒண்ணுதான், இங்க பேசினா பெரியாரை பேசக்கூடாது, பெரியாரை பேசினால் பிரச்சனை வந்துரும், பெரியாரை பேசிவிட்டார்கள், பெரியார பேசல, தந்தை பெரியார்னு நீங்கள் கொண்டாடுகின்ற அந்த நபர் என்ன பேசினாரோ அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார். அதுக்கு உடனே கொந்தளிச்சு அவருடைய வீட்டை, அண்ணன் சீமானுடைய வீட்டை முற்றுகையிட்டதுக்கு நீங்க போனீங்க. நாங்கள் பெரியார் வீட்டை, நீ சொல்லுகின்ற இந்த ஈரோடு மண்ணை இங்க நாங்கள் முற்றுகையிடுறோம். நாங்கள் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா இருக்கீங்களா? இந்த மண்ணில் மூன்றே மூன்று தான் சித்தாந்தங்கள். ஒன்னு ஆரியம், இன்னொன்னு பெரியாரியம், இன்னொன்னு தமிழ் தேசியம். ஆரியத்திற்கும் பெரியாரியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் வித்தியாசம் என்ன? ஆரியமும் பெரியாரியமும் ரெண்டும் ஒண்ணுதான். எப்படி தெரியுமா? ஆரியர்கள் இங்கே RSS காரர்கள் இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, அவர்களை இந்த நாட்டை விட்டு வெளில போக சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அது ஆரியம். அதையே கொஞ்சம் சத்தமா பேசினா அதுக்கு பேர் பெரியாரியம். பெரியார் பேசி இருக்கிறார், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தமிழ்நாட்டில் என்ன வேலை என்று கேட்டிருக்காரு. அவருதான் உண்மையான RSS கைகூலி. அவர்தான் RSS சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக பேசி வந்தவர். ஆனால் அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு Naam Thamizhar Katchi RSS கைகூலி. RSS சித்தாந்த ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த மண் எங்களுக்கான மண், இது உங்களுடைய மண் அல்ல, இது தமிழர் மண். தமிழர் நிலத்தில் தமிழன் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போகணும்னா ஒரே வாய்ப்பு அக்கா சீதாலட்சுமிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். சட்டமன்றத்துக்குள்ள ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுறதை நீங்கள் லைவ்ல பார்க்கணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வரிசை எண் 2 இருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணை.